இரு அணிகளுக்குமே ஒரு அன்பான வேண்டுகோள். நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. தயவு செய்து நடுவர் சொல்றதை கேளுங்க. யாரும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. Hello,
போனா ஒண்ணு.
first time out Karthik brothers Kattumannar Koil. Score சொல் தம்பி. கார்த்திக் பிரதர்ஸ் காட்டுமன்னார் கோயில் இரண்டு, நாயகனைப்பிரியாள் ஒரு வெற்றி புள்ளிகள். பா, பிரதீப் இங்க வாப்பா. பிரதீப், பிரதீப் எங்க இருக்க? Two point Karthik brothers.
Wait பண்ண ஸ்கோர் பாத்துக்கோ. போனஸ் விட கூடாது. ஏன்டா?
போனஸ் நாயகனைப்பிரியாள்.
சின்ன வயசுல மேட்சுக்கு ரெண்டு பேரும் போயிருந்தேன். என் பக்கமும் குத்தல தர எங்கேயுமே குத்தல. பெரிய சார் போயிருந்தாங்க வேன்ல. போனா அவன் எவன் போனாலுமே திட்டி திட்டு திட்டிட்டு போய் என்ன செய்யறானுவோ போய் அவனுக்கே தான் ஊத்துறானுங்க போனதை. வேற எங்கேயுமே மாத்தி ஊத்த மாட்டாங்க. ஒரு தடவை ஆங்கி எடுத்து பாடுறா, ஒரு தடவை ஆங்கி எடுத்து கொஞ்சம் பயப்படுவான்டா, கொஞ்சம் ஏறாங்க ஏறான். காலை விட மாட்டாங்க. எங்கேயா போட்டு போடா, போட்டு போய் போனது போட்டு போய் டைம் ஓட்டி நிற்கிறான், அவன் நிற்கிறான். அவனுக்கே ஒரு பாயிண்ட் கிடைச்சிச்சு. அதனால ஆளுங்களை அவசியம் ஆக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து போராட்டம் பண்ணிக்கிறாங்க. போராட முடியும் மாதிரி.
டீசெண்டா கை தூக்கி ஆடுங்க. கார்த்திக் பிரதர்ஸ்க்கும் நல்ல நேம் இருக்கு. Raid down point one for நாயகனைப்பிரியாள். இருவரும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு.
Time out for நாயகனைப்பிரியாள். தண்ணி கொடுங்கப்பா. கமிட்டி மெம்பர்ஸ் டபுள் செட் தண்ணி கொடுங்க. பிரதீப் எங்க இருந்தாலும் உடனடியாக விளக்கு மேடைக்கு வரணும். பிரதீப், பிரதீப் எங்கப்பா? சொட்டி என்கிற மாப்பிள்ளை அவர்களே.